அவருடைய தலைவர் யாருக்கோ கட்டுப்பட்டு இருக்கிறாருன்னு விஜய் விஜய் பேசும்போது பல்லை கட்டுகிறார், அசிங்கமா சிரிக்கிறாரு மேடையில.
இல்ல, அதுக்குதான் அவர் மேல நடவடிக்கை எடுத்துட்டாங்கல்ல.
அப்ப என்ன நடவடிக்கை? ஆதவர்ஜுனா ஒத்துக்கலையே, தப்புனே ஒத்துக்கலையே. திருமாவளவன் அவர்களுக்கு முடிவெடுக்க தெரியாது, அவருடைய முடிவுகள் எல்லாம் யாராலோ கட்டுப்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லுவதை விட அதை விட அசிங்கம் திருமாவளவனுக்கு இருக்க முடியுமா? நீ பேசினா வரலையே, காரி துப்பிட்டாங்களே, அது நீ ஒழுங்கா டார்கெட் பண்ணு.
திமுக உங்களுக்கு கிடைக்கலன்னா வாங்க என்கிட்ட வாங்கன்றாரு. ஆனா டார்கெட் திமுக தானே. எங்களை பட எங்களை பகடக்காயா யூஸ் பண்றாங்கன்னு விசிகா சொல்றாங்க.
ஏன்பா நான் சொல்றேன், திமுகவை விமர்சிக்கணும்னா கூமுட்டைத்தனமாக இருக்கக்கூடாது அப்படிங்கறதான் என்னுடைய ஒரே ஒரு இது.
சீமான் சொல்ற மாதிரியே சொல்றீங்க கூமுட்டைன்னு.
என்னது கூமுட்டை தொங்குறோமே தவிர
ஏங்க, திமுக விமர்சனம் பண்ணா உடனே சங்கின்னு சொல்றாங்க.
மன்ன நீ மகா பெரியவான்னு சொல்லாம சங்கின்னு சொல்லாம மகா பெரியவான்னு சொன்னா சங்கியே வா சங்கி அப்படின்னு கட்டி பிடிச்சுக்குவாங்க.
சங்கி நான் சங்கியா
Work from work from home politics நடத்துறான்.
இல்ல.
அது நீங்க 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 களத்தில் அடேங்கப்பா, அப்ப களத்துக்கு வர முடியாதவன் எதுக்கு அரசியலுக்கு வர்ற?
ஏங்க, ஒரு பெரிய நடிகரா களத்துக்கு போக முடியாது இல்ல.
உலகத்திலேயும் இந்த அசிங்கம் கிடையாது. ஆதவர்ஜுனா யாரையாவது கேட்கணும்னா பக்கத்துல உட்கார்ந்திருந்த விஜய் தான் கேட்கணும்.
பயப்படுறீங்களா விஜய் பார்த்து?
ஆமா, பயப்படுறோம், முட்டாள்தனத்தை பார்த்து பயப்படுறோம். பாஜக காரங்க கூட வேங்கை வயலை மணிப்பூரையும் ஒப்பிட்டு பேசுற விஷயமா தான் நான் பாக்குறேன்.
இப்ப விஜய் பாஜக எதிர்க்குது, நாம் தமிழ் எதிர்க்கிறாங்க, திமுக எதிர்க்குது. அப்ப விஜய் வலிமையா இருக்காருன்னு அர்த்தம்ல.
ஏங்க இதே தான் ரஜினி சொன்னாரு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு டான் அசோக் அவர்கள். வணக்கம். வணக்கம். தமிழக அரசியல்ல சமீபமா கூட்டணி குறித்தான நிறைய சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. அதற்கு முன்பாக நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை தொடங்கி மாநாட்டையும் நடத்தினாரு. சமீபமாக நடந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அந்த புத்தக வெளியீட்டு விழா வந்து இன்னும் பல விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் வந்து நேரடியாக திமுகவை அட்டாக் பண்றாரு. இருமாப்போட இருநூறு தொகுதிகள் ஜெயிப்பதா சொல்றாங்க அப்படின்லாம் பேசுறாரு. அந்த கூட்டத்தில் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனர் ஆதவ் அர்ஜுனாவும் பேசினாரு. பேச பேசும்போது அவர் விடுதலை சிறுத்தைகளின் துணை பொதுச் செயலாளராக இருந்தார். இப்போ அவர் மேல நடவடிக்கையும் எடுத்திருக்கிறாங்க. ஆனா அவரும் வந்து தமிழ்நாட்டில் மன்னராட்சி நடக்குதா அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. தொடர்ச்சியா அவருடைய அறிக்கைகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடவடிக்கை எடுத்த பிறகும் அவருடைய அறிக்கைகள்ல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அதிகாரத்தை தர மறுப்பது தான் மன்னராட்சிக்கான அடையாளம் அப்படின்றத பேசுறாரு. பிறப்பால் ஒரு தலைவர் உருவாக முடியாது, கருத்தியலால் உருவாக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. பல விவாதங்களை எழுப்பியிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இது முதல்ல மக்களை ரொம்ப இது முதல்ல திமுகவிற்கு எதிரான கருத்து அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஜனநாயகத்திற்கு எதிரான மக்களை மிகவும் அல்லது மக்களின் முடிவெடுக்கக்கூடிய தன்மையை சிறுமைப்படுத்துகிற ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஒன்று. ரெண்டாவது, எழுபத்தைந்து ஆண்டுகள் இருக்கிற ஒரு கட்சி, பல முறை ஆட்சிக்கு வந்த கட்சி, இதுவரை சட்டமன்றத்தில் அதிக உறுப்பினர்களை பெற்றிருக்கிறதுல ரெக்கார்டு வைத்திருக்கிற ஒரு கட்சி, இருநூறு ஜெயிப்போம் அப்படிங்கிறது இருமாப்புனா, நேத்து கட்சி ஆரம்பிச்சுட்டு நீ சிஎம் ஆவேன்னு சொல்றது என்ன மாப்பு? அது வந்து இருமாப்பு இல்லாம பல மாப்பா அது? அப்ப இதை வந்து யோசிக்க உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நேத்து கட்சி ஆரம்பிச்சிருவ, இன்னைக்கு சிஎம் ஆயிருவேன்னு சொல்றதை பத்தி யாராவது நாங்க பேசணுமா?
இல்ல, ஆட்சியில இருக்கீங்க, நிறைய விமர்சனங்கள் இருக்கு, அதை தாண்டி நீங்க ஜெயிப்போம்னு சொல்றது இருமாப்புன்னு சொல்றேன்.
இருமாப்புன்னு நாங்க சொன்னோமா? என்ன இருக்கு? நீ வைக்கிற என்ன வேணா சொல்லு, என்ன வேணா சொல்லுங்க, என்ன விமர்சனம் வைங்க. ஒரு கட்சியின் இருநூறு சீட்டு ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அவர்கள் தொண்டர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உற்சாகத்தை, ஒரு ஊட்டச்சத்தை நீ இருமாப்புன்னு எப்படி பேசுவ? இருமாப்புனா என்னன்னா, நேத்து கட்சி ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு ஆட்சிக்கு வருவேன்னு ஒரு நம்பிக்கையில வர பத்தியா உன்னுடைய விசிலடிச்சான் குஞ்சுகளை நம்பி, அதுதான் இருமாப்பு.
விஜய் ரொம்ப லைட்டா ஹேண்டில் பண்றீங்களா?
ம். லைட்டா கூட ஹேண்டில் பண்ணக்கூடாது. ஆனா இந்த அம்பேத்கர் நிகழ்வுல வச்சுட்டு பேசுறதுனாலதான் இதையாவது பேச வேண்டியிருக்கு. முதல்ல இந்த இந்த பேச்சே வந்து ஒரு அம்பேத்கர் புத்தக விழா, அம்பேத்கரை பற்றி அங்க வந்து சந்துருவை தவிர யாரு பேசுனா? நீதி நீதி அரசர் சந்துருவை தவிர யாரு பேசுனா?
விஜய் கேட்டாரு, அம்பேத்கர் இன்னைக்கு இருந்தா என்ன செஞ்சிருப்பாரு?
என்ன கேட்டாரு? என்ன செஞ்சிருப்பாரு? உங்களை வந்து ஆதரவு கொடுத்திருப்பாரா? என்ன உங்க இதுல வந்து கவுன்சிலருக்கு நின்றுப்பாரா? என்ன பண்ணிருப்பாரு? என்ன அசிங்கப்படுத்துறீங்க அங்க அம்பேத்கரை வச்சுட்டு அரசியல் பேசுறீங்க? நான் இதே இது ஜெயரஞ்சன் ஒரு அம்பேத்கர் புத்தக விழாவுக்கு போறாரு, அவருடைய பேச்சை கேளுங்க. துணை முதல்வர் போறாரு, பேச்சை கேளுங்க. அரசியல் பேசாதே என்று உங்களுடைய தலைவர், விசிகாவின் தலைவர் சொல்லி அனுப்பினேன்னு அவரே சொல்றாரு. அங்க போய் நீங்க அரசியல் தான் பேசிட்டு வந்திருக்கீங்க. அரசியலும் ரொம்ப தவறான அரசியல் பேசியிருக்கீங்க, ஜனநாயக முரணான அரசியல் பேசியிருக்கீங்க. மன்னராட்சி இன்னராட்சின்னு ஜனநாயகத்துல பேசுவதே தப்பு.
திமுகவை கேள்வி கேட்டாலே தவறான அரசியலா?
ஜனநாயக ஆமா தப்பு தான், ஜனநாயகத்துக்கு எதிராக பேசினா தப்பு தான். நீ என்ன வேணா பேசலாம், விமர்சனம் வைக்கலாம். இங்கே திமுக எந்த ஜனநாயக மாண்பை மரபை உடைத்தது? இவ்வளவு இவ்வளவுதான் கேள்வி. ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உதயநிதி கூடயும் முதல்வர் கூடயும் போட்டோ எடுத்துட்டு முதல்வர் பல பல வழிகளில் எனக்கு வந்து எனக்கு வந்து வழிகாட்டுகிறார், அவருடைய வாழ்த்துக்களால் நான் என்ன உற்சாகம் பெறுகிறேன்னு போட்டோ போட்டு, அப்ப எப்ப அறிவு வந்துச்சு எனக்கு? இப்ப பத்து வயசுல எனக்கு நினைச்சது இருபது வயசுல மாறலாம், இருபது வயசுல எனக்கு இருந்த ஒரு சிந்தனை முப்பது வயசுல மாறலாம். போன வருஷம் இருந்தது உனக்கு இப்ப மாறிடுச்சா? நேத்து வரை முதல்வர் வந்து மிகப்பெரிய இதா தெரிஞ்சாரு, இன்னைக்கு வந்து மன்னரா தெரிகிறாரா? அப்ப என்ன மாறி இருக்கு? அப்ப இது வந்து பர்சனல் வெண்டட்டா ஒண்ணு, இல்லைன்னா புரோக்கர் வேலை பாக்குற எதுக்கோ, இது ரெண்டு தான் நான் எடுத்துக்க முடியுதே தவிர இது மக்கள் மீதான ஒரு இதுவோ அம்பேத்கர் அம்பேத்கர்லாம் இழுக்கிறது வந்து ரொம்ப தப்பான, அம்பேத்கருக்கு செய்யப்பட்ட ஒரு அவமானமாக தான் நான் அந்த நிகழ்ச்சியை பார்க்கிறேன்.
இல்ல, ஆட்சியில் அதிகாரம் அப்படின்றது விசிகாவோட முழக்கமா இருக்கு, அதைத்தான் நான் எடுத்து பேசுறேன் அப்படின்னு ஆதவ் சொல்றாரு. விசிகா ஆதவ் எல்லாம் விட்டுருங்க, ஆட்சியில் அதிகாரம்ன்றது அது வந்து ஏன் அது சாத்தியப்படக்கூடாது?
நீங்க யாருமே அதற்கு எதிர்க்கல. அதுக்கு எப்படி அதை கேட்கக்கூடிய பண்பு என்ன?
இருபத்தஞ்சு சதவீதம் வச்சிருக்கிற ஒரு கட்சி வந்து
நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை இருக்கு. என்ன தன்னம்பிக்கை இருக்கு? உங்கள் உங்கள் தலைவரை விட நீங்க பெரிய அறிவாளின்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கு.
உங்கள் தலைவரை விட எங்க வச்சு பேசணுங்கிற அறிவும் உங்களுக்கு இருக்கு. நீங்க அப்படிதான் எடுத்துக்கிறீங்க. அதாவது இதை வந்து திருமாவளவனுக்கு கேட்க தெரியாதா? அவர் நினைத்தால் முதல்வர். நான் ஒன்னும் எதுவுமே நானா பேசல, திமுக தரப்புல இருந்து பேசல, திருமாவளவன் அவர்களை சொல்வதுதான் சொன்னதுதான் உங்ககிட்ட ஒப்பிக்கிறேன். நான் பேசினா முதல்வர்கிட்ட பேச முடியும், நான் போய் கேட்க முடியும், நீ ஏன் அங்க போய் ஒப்பாரி வச்சுட்டு இருக்கேன்னு கேட்கிறாரு. அவரே தான் கேட்கிறாரு. அடுத்து கேட்கிறாரு, ஒருவேளை திமுகவை பற்றி ஏதாவது குற்றம் நீ வைக்கணும்னாலும் விசிகாவினுடைய பொதுக்குழுலையோ இல்ல அந்த மாதிரி அரங்குகள்லையோ நீ வைக்கணுமே தவிர வெளியே போய் வச்சுட்டு இருப்பதே முதல்ல தப்பு, கூட்டணிக்கு எதிர். இங்கே நீ வச்சு வேலைக்கு ஆகலைன்னா தான் வெளியே போகணும். நீ வெளியே போய் பேசுறதே இந்த எம்ஜிஆர் வந்து திமுக பொருளாளராக இருந்துகிட்டே கணக்கு கேட்ட மாதிரி ஒரு காமெடியான ஒரு விஷயமா பாக்குறேன். இது எல்லாம் நான் சொல்லல, திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனா மேல வைக்கிற குற்றச்சாட்டு.
இல்ல இல்ல அதை தாண்டி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அதிகாரம்
நான் என்ன கேக்குறேன், இப்ப என்னுடைய தலைவரை விட, தளபதியை விட எனக்கு அரசியல் தெரியும்னு நான் நம்பினா, தளபதியை விட எனக்கு வந்து அரசியல் சாதுரியம், ஜனநாயகம், மக்கள் மேல இது இருக்குன்னு நம்பினா, நான் தளபதியின் கீழே இருக்கக்கூடாது, நான் அந்த கட்சியில இருக்கக்கூடாது, திமுக இருக்கக்கூடாது, வேற எங்கேயாவது போயிடணும், இல்ல தனியா கட்சி ஆரம்பிச்சிடணும். ஆதவ் அர்ஜுனா திருப்பி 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 என்ன ப்ரூவ் பண்றாருன்னா, என்னுடைய தலைவர், அதாவது திருமாவளவன் அவருடைய தலைவர் யாருக்கோ கட்டுப்பட்டு இருக்கிறாருன்னு விஜய் விஜய் பேசும்போது பல்லை காட்டுகிறார், அசிங்கமா சிரிக்கிறார் மேடையில.
இல்ல அதுக்குதான் அவர் மேல நடவடிக்கை எடுத்துட்டாங்கல்ல.
அப்ப என்ன நடவடிக்கை? ஆதவ் அர்ஜுனா ஒத்துக்கலையே, தப்புனே ஒத்துக்கலையே. நான் ரெண்டே ரெண்டு கேள்வி, நீங்க எல்லாத்தையும் விட்டுருங்க, எல்லாத்தையுமே விட்டுருங்க, சரியா? ரெண்டு கேள்வி கேட்கிறேன். நீ சமதர்மம் பேசுற, சமூக நீதி பேசுற, ஆட்சியில் அதிகாரத்துக்கு வரைக்கும் நீ அடுத்த அடுத்த லீப்லாம் எவல்யூஷன் ஆஃப் பவர் பாலிடிக்ஸ்லாம் நீ போற, ரைட்? இவ்வளவு அறிவு இருக்கிறவன ரெண்டு முட்டாத்தனமான விஷயங்களை பேசியிருக்கிற. ஒண்ணு என்னன்னா, ராஜாஜினாலதான் அண்ணா தேர்தலில் ஜெயிச்சாருங்கிறது ஆதவ் அர்ஜுனாவுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு பேட்டியில இருக்கு, ரெக்கார்டட் பேட்டியில இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, மகா பெரியவா நல்லவர், மகா பெரியவா நல்லவர் என்கிற கருத்தை வைத்திருக்கிற எவனாவது ஒருவன் அம்பேத்கரை பற்றி பேச தகுதி இருக்கா? நீங்க சொல்லுங்க, என்ன விட்டுருங்க, நீங்க அரசியலுக்கு அப்பாற்பட்டவர், பத்திரிகையாளர். மகா பெரியவா எங்க, அம்பேத்கர் எங்க? மகா பெரிய நீ காந்தியவும் பெரியாரையும் வச்சிருக்கிறதையே ஒரு முரணாக சில பேர் பேசுறாங்க. பட் அதுல எனக்கு உடன்பாடு இல்லை, அது எனக்கு தனித்தனி தலைவர்களா தெரிகிறாங்க. ஆனா மகா பெரியவாவையும் அண்ணாவையும் பெரியாரையும் அம்பேத்கரையும் வச்சுட்டு நீ பேசினீன்னா அதை விட அயோக்கியத்தனம் ஏதாவது இருக்கிறதா? அப்ப உன்னுடைய நோக்கம் என்ன? இந்த ரெண்டை பேசிக்கொண்டு உனக்கு வேற எதை பேசவும் தகுதி இல்லையே.
இல்ல ராஜாஜியோட திமுக கூட்டணி வச்சாங்க.
மகா பெரியவாவை விட தீண்டாமையை கடைபிடித்த ஆசாமி இந்தியாவில் யாரு? இந்தியால யாரு? நீங்க இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. நீங்க மத்த எல்லா சாமி, நீ யாரை வேணா சொல்லியிருக்கலாம், ஆதீனத்தை சொல்லியிருக்கலாம், குன்றக்குடி அடிகளார சொல்லியிருக்கலாம். நீ மகா பெரியவா தான் உனக்கு எக்ஸாம்பிளா, குட் சாமியா இருக்கு, நல்ல சாமியா இருக்கு எக்ஸாம்பிளா?
இல்ல அவர் எளிமையா இருந்தாரு அப்படின்றது அப்படின்ற அடிப்படையில ஒரு உதாரணமா சொல்லியிருக்காங்க.
ஏன் என்ன என்ன எளிமையா? பல்லக்கில தூக்கிட்டு போறது எளிமையா? என்ன பல்லக்கில நாலு பேரை தூக்கிட்டு போறது, வாழை இலையில பாத்ரூம் போறது வந்து எளிமையா? வாழை இலையில பாத்ரூம் போய் கொண்டு போய் போறதுதான் எளிமையா? இதெல்லாம் அவருக்கு தெரியுமா தெரியாதா? ஆழ்ந்து படித்தவர்.
விகடன் டாக்குமெண்ட்ரி அவரே ஷேர் பண்றாரு. அவர் அம்பேத்கரையும் அண்ணாவையும் ஆழ்ந்து படித்தவர். என்ன ஆழ்ந்து படிச்ச? மகா பெரியவா தெய்வத்தின் குரலை தான் படிச்சுட்டு மகா பெரியவா ஃபேனா இருக்க நீ அம்பேத்கரை பத்தி எப்படி பேசலாம்?
சரி, அவரு பேசுனது உ- உங்களை பொறுத்த வரைக்கும் அது தவறுன்னு வச்சுக்கோங்களேன்.
எல்லார பொறுத்த வரைக்கும் தவறு. அம்பேத்கரை பொறுத்த நீங்க ஏன் என்னை பொறுத்த வரைக்கும் தவறுன்றது சில விஷயம், இந்த மன்னர் ஆட்சி அந்த விஷயம்லாம் என்ன என்ன பாதிக்குது. அது கூட எப்படின்னா திமுக காரனா இல்ல, ஒரு வாக்களித்த ஒருவனாக என்னுடைய தீர்ப்பை கேள்வி கேட்கிற அல்லது நீங்க எல்லாம் வந்து ஆட்டம் அந்த மாதிரி போறீங்கன்னு ஒருத்தன் நக்கல் பண்றத எனக்கு வந்து பாதிக்குது. இது இது இன்னொரு சைடு. மகா பெரியவாவை அம்பேத்கர் மேடையில பேசுனீன்னா, எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் மேடையில பேசுனீன்னா உன்னை விட அம்பேத்கரை பற்றி தெரியாதவன் யாருமே கிடையாதுன்னு. இதையாவது ஒத்துக்குங்க.
இல்ல, அந்த அ- அதை தாண்டி அ- இங்க மன்னராட்சி தான் நடக்குது அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
ம்,
இப்ப அதை வந்து பல பேரும் பல அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் ஆதரிக்கிறாங்க.
எப்படி மன்னராட்சி பத்து எப்படி நடக்குது?
ஆமா, மன்னராட்சி தான் நடக்குது இங்க.
பத்து வருஷம் நாங்க ஆட்சியில இல்ல.
இல்ல, ஒரு குடும்பத்துக்குள்ள க- அஹ் ஒரு குடும்ப கட்டுப்பாட்டுல கட்சி இருக்கு.
நீங்க எப்படிங்க மக்களை அசிங்கப்படுத்துறீங்க? மக்கள் தானங்க உதயநிதிக்கு வாக்கு வாக்களிச்சாங்க. இன்னைக்கு துணை முதல்வராக கொடுக்கும்போது மக்கள் போராட்டம் ஏதாவது பண்றாங்களா? எங்க போற இடத்துல எல்லாம் வரவேற்பு இருக்கிறதா, பாராட்டு இருக்கிறதா? நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்களே நிறைய பேட்டி எடுத்து போட்டுருக்கிறீங்க.
ஏன் அந்த துணை முதல்வர் பதவியே கனிமொழி கொடுக்கலாமே?
மலை அதெல்லாம் நீங்க அது வந்து நீங்க சொல்லக்கூடாது, அது கட்சியினுடைய வேலை. கனிமொழி மட்டும் என்ன வேற குடும்பத்தை சேர் ராஜ்மோகன் ஒருத்தர்.
இல்ல, ஸ்டாலின் குடும்பத்துக்கு தான் அது வரணுமா?
ஏன் கனிமொழி எந்த குடும்பம்? அப்புறம் ஏன் கனிமொழின்னு இருக்கிறீங்க? உங்களுக்கு தேவை எதையாவது மாத்தணும். இங்க நீங்க சொன்ன எக்ஸாம்பிளே தவறு. துரைமுருகனை கொடுங்கிறாங்க. ஏங்க, துணை முதல்வர் என்பது அவருக்கு உதவி செய்யக்கூடியவரா இருக்கணுமா, இல்ல முதல்வர் துணை முதல்வருக்கு உதவி செய்யக்கூடிய ஒருத்தரை கொண்டு துணை முதல்வரா பண்ணுமா? கொஞ்சமா லாஜிக் இருக்கு அதுல. அதுவும் போக இது அந்த கட்சிக்குள் எடுக்கப்படுற நடவடிக்கை. முதல்வர் தனக்கு துணையாக தனக்கு உதவியாக யார் இருப்பாங்களோ அவங்களை அப்பாயிண்ட் பண்ணலாம். இதான லா, இதான மரபு, அதான. இதுல எங்க இருந்து உங்களுக்கு ஜனநாயகம் நடந்துச்சு? இல்ல நாங்க என்ன அப்பாயிண்டடு சிஎம்மா, இல்ல அப்பாயிண்டட் இதுவா, இல்ல ஒன்ன மாதிரி எங்கேயோ இருந்து திடீர்னு வந்து ஒரு கட்சிக்கு துணை பொதுச் செயலாளர் ஆனோமா? இல்ல இல்ல. அப்புறம் என்ன முதல்வர், அதுவும் இப்ப இருக்கிற முதல்வர் எவ்வளவு படிப்படியாக தாண்டி வந்தாரு.
இல்ல,
இன்னைக்கு இவங்களுக்கு மட்டும் என்ன உடனே தூக்கி கொடுத்துட்டாங்களா? எவ்வளவு வேலை, எவ்வளவு அவருக்கு செயல்களை கொடுத்து நிரூபிச்சதுக்கு பிறகு மக்களுடைய ஆதரவு பெற்றதான் இன்னைக்கு வந்திருக்காங்க. நீ மக்களை அசிங்கப்படுத்துற. ஜனநாயகத்துல வாரிசுகள் வரக்கூடாது, வாரிசுகள் வரக்கூடாதுன்னு விஜய் இதுலயே உட்காந்து பேசுறேன். நான் ஒரே ஒரு காம் ஒரே ஒரு காமெடி சொல்றேன். எத்தனை புதுமுக இயக்குநர்கள் நீங்க பாத்துருக்கீங்க? சரியா? பேராவது தெரியுமா? விஜய் பையன்னா லைக்காவும் அவரும் அக்ரிமெண்ட் போடுற படம் வருது. அவருடைய முதல் படத்துக்கு
அது வியாபாரங்க, அது சினிமா வியாபாரங்க.
வியாபாரம் என்ன வியாபாரம்? அது பேர் வாரிசு இல்லாம, அது பேர் நெப்போட்டிசம் இல்லாம என்ன? எவனுக்கோ ஒரு உதவி இயக்குனர் பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க, அவனுக்கு தர்ற வாய்ப்பை தாங்க மேல இருந்து வந்து தட்டி பறிங்க.
திறமை திறமை இருந்தா அவர் ஜெயிக்க போறாரு.
அதுதான் நெப்போ. ஆஹ் திறமை இருந்தா ஜெயிக்க போறாருல, அதே தான் அரசியல்லையும்.
ஆமா.
திறமை இருந்தாதான் மக்கள் வந்து வாக்களிப்பாங்க. எல்லா வாரிசுகளும் ஜெயிச்சிட்டாங்களா? தேர்தல் அரசியல்ல எல்லா வாரிசுகளும் ஜெயிச்சிட்டாங்களா? இல்ல. மக்களுடைய ஆதரவு பெற்ற களத்தில் நீங்க வாரிசாகவே இருந்தாலும் நீங்க நீங்க நான் வந்து நெப்போட்டிசம்ங்கிறது சினிமா அரசியல் எல்லாத்துலயும் ஒண்ணுதான்.
இல்ல, சினிமாவே அரசியல ஒன்னா பாக்குறீங்களா?
நான் சொல்றது ஒன்னே ஒண்ணு, ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேளு. வாரிசு என்பதாலேயே ஒரு தலைவர் நல்ல தலைவர் இல்லைன்ற ஆயிராது. நீ வாரிசு இல்லைங்கிறதுனாலேயே நீ நல்ல தலைவர் ஆயிர மாட்ட. வாரிசாக இருக்கிற தலைவர் தான் மக்களோட மக்களா மழை நீர்ல போய் நின்னுக்கிட்டு உதவி பண்ணிட்டு இருக்கிறாரு. வாரிசு அல்லாமல் நீ கட்சியை ஆரம்பிச்சிருக்கவன் தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் நடத்துறான் இன்னைக்கு.
அதெல்லாம் சம்ப அதெல்லாம் சம்பிர சம்பிரதாயம் சொல் சம்பிரதாயம்
Work from work from work from home politics நடத்துறான். அதை விட வாரிசு அரசியல் இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்க தான்.
தண்ணியில நின்று போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. அதே சம்பிரதாயத்தை நம்ம செய்ய வேண்டியது இருக்கு.
இது தப்பு. மக்கள்கிட்ட கேளுங்க, மக்கள்கிட்ட கேளுங்க. அதுக்கு தான் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு எலெக்ஷன் வைக்கிறாங்க. இப்ப மக்கள் தங்களுடைய முடிவுகளையோ தீர்ப்புகளையோ மாத்திக்கணும்னு தான் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு எலெக்ஷன் வைக்கிறாங்க. மக்கள் வேலை செய்யலைன்னா எலெக்ஷன்ல மாத்தி ஓட்டு போட போறாங்க. உனக்கு என்ன, நீ மன்னராட்சின்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை மன்னராட்சின்னு சொன்னீங்கன்னா நீ மக்களை அசிங்கப்படுத்துற. மக்களுக்கு அறிவில்லை, நான் தான் வந்து மக்களை திருத்த வந்திருக்கேன். நேற்று வரைக்கும் போட்டோ எடுத்துட்டு புகழ்ந்துட்டு இருந்த, இன்னைக்கு ஏதோ பேசுறேன்னா நீ புரோக்கர் வேலை பார்க்க போயிருக்கிற.
இல்ல அதை தாண்டி விஜய் விஜய் கேட்கிற கேள்விக்கு நான் சொல்றேன்.
நீ முதல்ல நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு.
சம்ப
ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றியே, வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்க, ஒருத்தனுக்கு காய்ச்சலோ இதுவோ, அவனை வந்து நீ இதுக்கு வந்து நிவாரணம் வாங்கிட்டு தூக்கிட்டு போன்னு சொல்லுவியா? ஏங்க இதை கேள்வி கேளுங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல ஏங்க ஒரு பெரிய நடிகரா களத்துக்கு போக முடியாது இல்ல.
நீங்க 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 களத்தில் அடேங்கப்பா, அப்ப களத்துக்கு வர முடியாதவன் எதுக்கு அரசியலுக்கு வர்ற? அரசியலுங்கிறது என்ன, வீட்டுல ஏசி ரூம்ல நடத்துறதா? வீட்டுல ஏசி ரூம்ல நடத்துறதா? ஜே அன்பழகன் ஒரு எம்எல்ஏ இருந்தார்ல, ஏன் அவரோட உயிர் போச்சு? எதுக்காக மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சும் எதுக்கு மக்களோட நின்னாரு? அதாங்க அரசியல். அவர் நினைச்சிருந்தா வீட்டுல உட்காந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாத்துருக்க முடியாதா? நீ அரசியலே தெரியாம நீ என்னமோ வந்து சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுவதும் சம்பிரதாயத்துக்கு, நீ தான் சம்பிரதாயத்துக்காக நிவாரணம் நிவாரணம் கொடுத்த வீட்டுக்கு. உலகத்திலேயே இந்த அசிங்கம் கிடையாது. ஆதவர்ஜுனா யாரையாவது கேட்கணும்னா பக்கத்துல உட்கார்ந்திருந்த விஜய் தான் கேட்கணும்.
இல்ல இப்ப கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துல பாதிக்கப்பட்ட போது அவர் நேர்ல போய் பார்த்தாரு. பல அசம்பாவிதங்கள் அந்த மருத்துவமனையில் நடந்துச்சு. அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக இப்படி செய்யறாரு.
அப்பெல்லாம் நடக்கல. என்ன நடந்துச்சுங்க? அடிச்சு அடிச்சு புடிச்சு பார்த்தாங்க.
தள்ளு முள்ளு தள்ளு முள்ளு நடந்துச்சு.
அதெல்லாம் இல்ல. இன்னைக்கு தலைவரான உடனே அங்கே பனையூர்ல உனக்கு வர முடியலன்னா பனையூருக்கு வர வைப்ப. இது வந்து நீ ஏன் இங்க நான் வந்தா கூட்டம் வந்துடுறேன், சரி நாளைக்கு சிஎம் ஆயிருவீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? போகவே மாட்டீங்களா? எங்கேயுமே வீட்லயே உட்காந்துருப்பீங்களா? ஒர்க் ஃப்ரம் ஹோமே பார்க்கலாமா? ஐடி எம்ப்ளாயியா நீங்க? இதுவே தப்புங்க. இதை தாங்க கேள்வி கேட்கணும். அங்க உட்கார்ந்திருந்த ரெண்டு பேரும் யாரையுமே கேள்வி கேட்க தகுதி இல்லாதவர்களாக தங்களுடைய செயல்களை ஒன்னாதான் நான் பாக்குறேன்.
இல்ல இப்ப அத அதவும் விஜய் ஒன்னாதான் பாக்குறீங்க.
ஒன்னு இன்னும் சொல்ல போனா விஜயை நான் எவ்வளவோ மேல பாக்குறேன். ஏன்னா விஜயாவது யாரோ எழுதி கொடுத்ததை பேசுகிறார். ஆதவர்ஜுனா இன்டென்ஷனாகவே பேசுகிறார். மகா பெரியவாவையும் அம்பேத்கரையும் ஒன்னா பேசுற அந்த தவறையெல்லாம் கூட விஜய் பண்ணல. விஜய் விஜய் ஒரு அரசியல் தலைவர். அவருக்கு திமுகவை எதிர்ப்பதற்கான எல்லா எல்லா தகுதியும் இருக்கு, தார்மீக தார்மீக உரிமையும் இருக்கு. அவர் தாராளமா பேசலாம். சரியா? என்ன நீ
இல்ல அப்ப அப்ப விஜய் கேட்கிற கேள்வி எல்லாம் பதில் சொல்லிடுவீங்களா?
பதில் தானேங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா
இல்ல இப்ப பாஜக வந்து மணிப்பூர்ல என்ன பண்றாங்க அதே தான் இங்க பண்றாங்க.
அது அயோக்கியத்தனம். ரெண்டையும் ஒப்பிடுறது வந்து ஏங்க, இது வந்து நான் நல்ல வேளை குஜராத்தையும் வேங்க வயலையும் ஒப்பிடலையேன்னு நான் சந்தோஷப்படுறேன். மணிப்பூரையும் வேங்க வயல் வேங்க வயல் என்பது சில விஷமிகளால செய்யப்பட்ட ஒரு ஒரு நாள் நடந்த சம்பவம். அது வந்து மிக மிக அசிங்கமான சம்பவம்.
யாருக்கு தண்டனை கொடுத்தாங்க இது வரைக்கும்?
நம்மளுடைய சமூகத்தை கொடுப்பாங்கங்க. விசாரணை நடந்துட்டு தானேங்க இருக்கு. அது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க, எவ்வளவு சென்சிட்டிவான விஷயம். நீ மணிப்பூர் பிரதமர் போய் பார்க்கவே இல்லை, பெண்களை நிர்வாணமா ரோட்ல ஓட விட்டு அடிச்சு கற்பழிச்சிட்டு இருக்கானுங்க. நீயும் வீடியோ பார்த்திருப்ப. நீ எவ்வளவு மோசமான ஒரு தன்மை, எவ்வளவு சுயநலவாதியா இருந்தா ரெண்டையும் ஒண்ணுன்னு சொல்லுவ. நீ இன்னைக்கு பாசிசத்தையும் பாயாசமும் ஒண்ணுன்னு சொன்னி, அன்னைக்கே உன்னுடைய புரிதல் தெரிஞ்சிருச்சுல்ல. நீ அதிமுகவும் திமுகவும் ஒண்ணுன்னு ரொம்ப வருஷமா பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாஜகவை திமுகவோட சேர்க்கணும்னு மணிப்பூரை கொண்டாந்து வேங்க வேலோட ஒப்பிடுவது போன்ற ஒரு அரசியல் ஐக்கியத்தனம் எதுவுமே கிடையாது.
விஜய் பாஜகவும் எதிர்க்கிறாரு.
பாஜக எதிர்க்கல.
பெரிய
எங்க இது பேர் பாசிசமும் பாயாசமும் ஒண்ணுன்னு சொல்றவர் பேரு வந்து பாஜக. யாரு வேணாலும் சொல்லலாமா? யாரு வேணாலும் சொல்லலாமா? ஆமா, நானும் எதிர்க்கிறேன்.
இல்ல இப்ப விஜய் பாஜக எதிர்க்கனாலும் பாஜக விஜய் எதிர்க்கிறாங்கல்ல.
தமிழ்நாட்டுல எதிர்க்கல ஏங்க, அவங்க எல்லாம் எதிர்க்கீங்க. அவங்களோட எதிர்ப்பு சீமானா கூட தாங்க எதிர்ப்பாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் வந்து அப்படியே கொள்கை ரீதியா எதிரா, மும்மொழி கொள்கை சீமான் ஆதரிக்கிறாரு, பாஜக தான் ஆதரிக்குது. நிறைய ஒற்றுமை இருக்குங்க.
சீமான் ஒரு மொழி கொள்கை தான், தமிழ் தான்.
என்ன ஒரு மொழி கொள்கை? அவங்களோட தேர்தல் அறிக்கையில இருக்கு மும்மொழி கொள்கை இருக்கு. நீட்டை எடுத்து விட்டு நீட்டுக்கு பதிலாக நீட்டுக்கு பதிலாக நுழைவுத் தேர்வுங்கிறது நாம் தமிழருடைய தேர்தல் அறிக்கையில இருக்கு. என்ன ஒரு மொழி கொள்கை? நீங்க அந்த ஆளுக்கே என்ன இருக்குன்னு தெரியாது. பேட்டியில வந்து வேற ஏதோ பேசுவார். நான் அந்த அந்த விஷயத்துக்குள்ளே வரல. பாஜகவை பெயரளவில் இங்க நம்ம தமிழ்நாட்டுல அரசியல் செய்யணும்னா பாஜகவை மக்களுக்கு பிடிக்காது. அப்ப பாஜகவை எதிர்ப்பவனாக காட்டிக்கொள்ளணுங்கிற ஒரு நடிப்பு தான் பாஜகவை எதிர்ப்பது போல் காட்டுவது. இல்லைன்னா நீ மணிப்பூரையும் வேங்கவேலும் ஒன்னா சொல்லியிருக்க மாட்ட. ஒண்ணு. ரெண்டாவது, இவ்வளவு மோசமாக நீ மணிப்பூருக்கு இது வரைக்கும் பிரதமர் போல, இன்னமும் அங்க வந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, உயிர்கள் போயிட்டு இருக்கு, அத்தனை சர்ச்சை இடிச்சு இது பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளவு பேரை கொண்டிருக்காங்க, அவ்வளவு ட்ரைப்ஸை கொண்டிருக்காங்க. அதையும் வேங்கை வயலையும் ஒன்னாக்குனா இது வந்து ரொம்ப ஒரு அரசியல் அறியாமையா இருக்கணும், இல்லைன்னா தெரிந்தே செய்யக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமாக இருக்கணும்.
இல்ல திராவிடம் அப்படின்ற தத்துவத்தை ஏத்துக்கிறாரு அவரு. அங்க நீங்க சொன்னீங்களே விசில் அடிச்சான் குஞ்சுகள்னு, அந்த அந்த அவங்களுக்கு தான் அம்பேத்கரையும் பெரியாரையும் கொண்டு போய் சேர்க்கிறாரு.
அம்பேத்கரையும் பெரியாரையும் அதே மேடையில தான் அதே மேடையில தான் மகா பெரியவாவையும் கொண்டு போய் சேர்க்கிறீங்க.
இல்ல அடுத்த கட்ட இளைஞர்களுக்கு தலைமுறைக்கு அது போய் சேரணும்ல.
ஆனா ரொம்ப நல்லதா? அம்பேத்கரை ஒரு படமாக போய் சேர்ப்பதற்கும், அம்பேத்கரை ஒரு பிக்சராக இவர் தான்ப்பா அம்பேத்கர்னு கொண்டு போய் எல்லாரும் ஒட்டிக்கிங்கப்பான்னு சொல்றதுக்கும், திருமாவளவன் அவர்களை போல அம்பேத்கரை ஒரு சித்தாந்தமாக கொள்கையாக நீங்க சேர்த்தீங்கன்னா மகா பெரியவான்ற பேச்சே வராதே. நீ அங்க இருக்கிறவன் எல்லாம் ஆதவ அர்ஜுனாவால ஆக்கிட்டு இருக்க. மகா பெரியவரும் அம்பேத்கரும் ஒண்ணு, இந்த பக்கம் மகா பெரியவன் நல்லவர், இந்த பக்கம் அம்பேத்கர் நல்லவர்னா என்ன? மலமும் உணவும் ஒன்னா? நீ அதை தான் அந்த மாதிரி ஒரு விசிலடிச்சான் கூட்டத்துல போய் அம்பேத்கர்னா நான் தான் கொண்டு போய் சேர்த்தேன்னா என்ன அர்த்தம்? இது எவ்வளவு ஒரு அய ஒரு ஒரு பொய்.
இல்ல அப்ப விஜய் விஜய வந்து விஜய் அமைச்சர்களும் தற்கூரி அப்படிங்கிறாங்க. ஆமா இரும இருமா போட தான் சொல்லுவோங்கிறாங்க.
ஆமா ஆமா
அப்ப விஜய் ரொம்ப பயப்படுறீங்களா விஜய் பார்த்து?
ஆமா பயப்படுறோம். முட்டாள்தனத்தை பார்த்து பயப்படுறோம். முட்டாள்தனம் சில சமயம் நமக்கு மிகப்பெரிய பயத்தை கொடுக்கும். ஐயோ என்னப்பா இவ்வளவு பேரை முட்டாளாக்கிறோம். ஏன்னா சீமானை பார்த்து பயப்படுறோம்னு நீங்க சொன்னீங்கன்னா, ஆமா சீமானை பார்த்து நான் எப்ப பயப்படுவேன்னா, சீமான் என்ன மாதிரி சொல்லுவாரு, கை தட்டுவோம், அந்த பத்து பேர் பத்து பேரை முட்டாளாக்கிட்டாரேன்னு பயப்படுவோம். அதே போலதான் நீ அம்பேத்கர் மகா பெரியவான்னு பேசிட்டு அம்பேத்கரை நான் தான் கொண்டு போய் சேர்த்தேன், நீ ஓட்டையும் முதல்ல யாரும் கொண்டு போய் சேர்க்கல, ஓட்டையும் முதல்ல சேர்க்கணும் அம்பேத்கரை, அப்புறம் நான் தான் கொண்டு போய் சேர்த்தேன்னா என்ன அர்த்தம்? ஆக இந்த முட்டாள்தனத்தின் மீதான பயம் தான் எங்களுக்கு இருக்கே தவிர அந்த முட்டாள்தனத்துக்கு சொந்தக்காரர் மேல எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது.
திமுகவை தான் தன்னுடைய எதிரியா விஜய் பிக்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு காரணம்னா ஆட்சியில திமுக தான் இருக்கு, அவங்கள எதிர்த்து தான் பேசணும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா,
அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி பாக்குறீங்க?
இல்ல அது கரெக்ட் தான். அதை நான் அதான் அதான் சொல்றேனே, ஒரு கட்சியினுடைய யுக்தியையோ அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காங்கன்னோ அதை தவறாக பேசுவதற்கோ இல்லை நீ ஏன் அவனை திட்டல அவனை திட்டலன்னு கேட்பதற்கோ எங்களுக்கு உரிமை கிடையாது. ஆனால் நான் தான் அம்பேத்கரையை அறிமுகப்படுத்தினேன், நான் தான் அம்பேத்கரையே இது கொண்டு வந்தேன், ஏதோ நீ ஒரு நடிகரை படத்துல அறிமுகப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருந்தா கேட்பதற்கான உரிமை எங்களுக்கு இருக்கு.
இல்ல அவரு அப்படி சொல்லலையே. நான் தான்.
ஜனநாயக இல்ல இல்ல அவரை பற்றி தான் அந்த அதே மேடையில் தான் ஆதவர்ஜுன் சொல்றாரு. கொள்கை தலைவர்னா என்ன? யார்? அவர் தானே சொல்றாரு. என்ன கொள்கை தலைவர்?
இல்ல நீங்க விஜய் பேசுறதுக்கே வரமாட்டீங்க.
நீங்க என்ன ப்ரூ விஜய் என்னங்க பேசினாரு? விஜய் பதில் சொல்ற மாதிரி என்னங்க பேசினாரு? என்னங்க பேசினாரு? சம்பிரதாயத்துக்காக சம்பிரதாயம், அதுதான் நான் சொல்லிட்டேன். நீ தான் சம்பிரதாயத்துக்காக நிவாரணம் கொடுத்த, வேற யாரும் கொடுக்கல. அரசு அப்படி கொடுத்துச்சா சம்பிரதாயத்துக்காக?
இங்க மன்னர் ஆட்சி நடக்கல, மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
நீ தான் ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்க.
ஆனா இங்க வந்து தேர்தல் வந்து முறையான நடைமுறையில் நடக்குதா?
அதுதான் அதுதான் நடக்குதுன்ட்டாரு அவரு.
ஃபேர் அண்ட் ஃப்ரீ எலெக்ஷன்ஸா இருக்கா?
அதுதான் நடக்குதுன்ட்டாரு. அது ஒண்ணும் பெரிய தப்பு இல்ல, அவரே தான் சொன்னாரு. ஃபேர் அண்ட் ஃப்ரீ எலெக்ஷன்ஸ் மாநாட்டுல பேசுறாரு. இங்க நல்லா தான் நடக்குதுங்க. சரி, நான் ஒரு விஷயம் சொல்றேங்க. மனசில் இருந்து இங்க இருக்கிற பிரச்சனையை பேசுகிறவர்கள் தான் முரண்படாம பேசுவாங்க. நீ எழுதி கொடுப்பதோ இல்லை நீ இப்படி பேசினாதான் ஓட்டு வாங்க முடியும் அப்படின்னு யாரோ வழி நடத்துபவர்களோ அவர்களுடைய பேச்சை நம்ம ஆராய்ஞ்சிட்டே இருந்தோம்னா முன்னுக்கு பின் நிறைய முரண் இருக்கும். அது போன்ற முரண்களை தான் நான் விஜயோட அதை பேசுறேன். விஜய் அப்படி எந்த ஒரு தனிநபரும், நான் இன்னும் சொல்றேன், எனக்கு என்ன ஒரு மிகப்பெரிய வேதனைனா பாஜக காரங்க கூட வேங்கை வயலையும் மணிப்பூரையும் ஒப்பிட்டு பேசல. அப்ப விஜய் பேசுறாருன்னா ரொம்ப தவறாக வழிநடத்தப்படுகிறார், சீப் பாலிடிக்ஸ். அப்ப அங்க இருக்கிற அங்க இருக்கிற இளைஞர்கள் வந்து இப்பதான் அரசியலை பாக்குறாங்க. அவங்க இருபத்தஞ்சு முப்பது வருஷமா விஜய் ஃபேன்ஸ் மட்டும்தான், சினிமா ஃபேன்ஸ் மட்டும்தான். அவங்க இப்பதான் அரசியலை பாக்குறாங்க. அவங்களுக்கு நீங்க தவறா கொண்டு போய் அம்பேத்கரை சேர்க்கிறீங்க, தவறா கொண்டு போய் வேங்கை வயலை சேர்க்கிறீங்க. வேங்கை வயலுக்கு கோவப்பட வேண்டிய விஷயம் தான். ஆனா அந்த இடத்துல போய் என்ன பண்றீங்க, மணிப்பூர்ல தண்ணியை ஊத்தி அதை ரொம்ப டைல்யூட் பண்ணி விடுறீங்க. சோ இது எல்லாமே தவறான விஷயமா தான் நான் பாக்குறேன்.
இப்ப விஜய பாஜக எதிர்க்குது, நாம் தமிழ் எதிர்க்கிறாங்க, திமுக எதிர்க்குது. அப்ப விஜய் வலிமையா இருக்காருன்னு அர்த்தம்ல.
ஏங்க இதே தான் ரஜினி சொன்னாரு, பாஜக பத்து பேர் சேர்ந்து எதிர்த்தா ஒருத்தன் அப்படிலாம் கிடையாது. நீ சொல்ற கருத்துக்கு எதிர்கருத்து வருது. நாங்கெல்லாம் ஒண்ணும் எதிர்க்கல. யார் எங்களை ஃபர்ஸ்ட் எதிர்த்தா? திமுக ஃபர்ஸ்ட் விஜய் எதிர்த்துச்சா, விஜய் ஃபர்ஸ்ட் திமுக எதிர்த்தாரா? சரியா? அது அப்படிதான் நீங்க பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா பாஜகவை போற வரவன் எல்லாரும் தான் எதிர்க்கிற மாதிரி காட்டுறான். உண்மையிலேயே களத்துல எதிர்ப்பது யாரு? உண்மையிலேயே களத்துல நேத்து அர்ஜுன் சம்பத்து திட்டுறதாக நினைச்சு ஒரு பாராட்ட சொல்லி இருக்கிறாரு. தளபதி இவர் முதல்வர் வந்து அண்ணா வழியில கலைஞர் வழியில இருந்தாலும் நாங்க ஏத்துக்குவோம், பெரியார் வழியில இருக்காரு, இதை விட என்ன பாராட்டு இருக்க முடியும்? அப்ப எதிரிகள் எல்லாம் எங்களை திட்டுறான், ஆனா அது எங்களுக்கு பாராட்டா இருக்கு. M K Stalin is dangerous than Karunanidhi இன்னும் அவங்களுடைய இதுல இருந்தா வருது. அப்ப நாங்க தான் அவங்களுக்கு டேஞ்சர். ஆயிரம் பேர் எதிர்க்கலாம், அவர்கள் பயப்படுவது எங்களை பார்த்து மட்டும்தான். அதனால நான் எதிர்க்கிறேன் நான் எதிர்க்கிறேன்னு வர்றவனை எல்லாம் நீங்க எதிரியா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து நியாயமா இருக்காது. இன்னும் சொல்ல போனா நேற்று விஜய் மணிப்பூரை வேங்கை வயலோட கம்பேர் பண்ணது வந்து ப்ரோ பிஜேபி பேச்சு, பிஜேபிக்கு வலு சேர்க்கிற பேச்சு. இவரை நீங்க எப்படிங்க நீங்க பிஜேபி எதிர்ப்பவரா காட்டுவீங்க?
இல்ல பாஜகவை பேசவே இல்லைன்னு சொல்றீங்க, பேசினாலும் அது ப்ரோ பிஜேபிங்கிறீங்க. அது எப்படி ப்ரோ பிஜேபி?
என்ன பேசுறாரு? பாஜகவை எங்க பேசுறாரு? நீங்க ஒப்பிடுறது, நீங்க கொலைகாரன் கொடூரமா கொலை செய்த ஒரு கொலைகாரனையும் பிக் பாக்கெட்டுக்காரனையும் ஒன்னா பேசுறது வந்து அந்த கொலைகாரனுக்கு ஆதரவு தானே?
இல்ல கண்டுக்காம இருக்காங்க. இல்ல ரெண்டுமே தப்பு.
தப்பு. ரெண்டுமே அப்படியா? ரெண்டுமே சாதாரண சாதாரண தப்பா? ரெண்டுக்கும் ஒரே தண்டனையா? இந்திய தண்டனை சட்டத்துல ரெண்டுமே ஒன்னா. நீ ரெண்டையும் ஒன்னாக்குனீன்னா அது கொலைகாரனுக்கு சாதாரண. ஏன்பா இவனும் குற்றவாளி இவனும் குற்றவாளின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் போட்டுறாரு ரெண்டு பேரையும்.
இல்ல திராவிடம்ன்ற பேர்ல எல்லாரும் பேசுறாங்க, ஆனா அதே சனாதனத்தை தான் செய்யறாங்க இங்கேயும்.
அப்ப நான் நேத்து ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். இவங்களோட அரசியல் புரிதல் நீங்க சொல்றீங்கல்ல, அம்பேத்கரை கொண்டு போய் சேர்க்கிறாரு.
ஒருத்தர் கேட்கிறாரு, திமுக சார்பா வந்திருக்கிற ஒருத்தர் தவெகவோட அபிஷியல் ரெப்ரசன்டேட்டிவ் கேட்கிறாரு, நாங்க வந்து சனாதனத்தை ஒழிப்போம்னு சொன்னோம்ல, அதுலயே நின்னோம்ல, அவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் உங்க தலைவர் பேசுவாரான்னு கேட்டா, எங்க தலைவரை மாட்டி விட பாக்குறீங்க, எங்க தலைவரை மாட்டி விட பாக்குறீங்களான்னு கேட்கிறாங்க. அவர் எதுக்கு அரசியலுக்கு வந்த மாட்டி விட? அதாவது இவ்வளவுதான் அவர்களுடைய அரசியல் அறிவு. இதுதான் எதிர்க்கிற லட்சணம். நான் தான் நான் தான் ரொம்ப தெளிவா கேட்கிறேன்ல, ஒரு கொலைகாரனையும் ஒரு பிக் பாக்கெட்காரனையும் ஒருத்தன் ஒன்னா காட்டுனா, ஒன்னா கம்பேர் பண்ணா அவன் கொலைகாரனுக்கு ஆதரவாக இருப்பதாகத்தான் அர்த்தம். அதை தான் விஜயுடைய பேச்சு செய்தது. அதனாலதான் அதை ப்ரோ பிஜேபிங்கிறோம். இது விஜய்க்கே தெரியாது அப்படிங்கிறதா ரொம்ப கால குடும்பம் இன்னைக்கு.
இல்ல, அந்த விஜய் தான் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு மற்ற கட்சிகளை வந்து கூப்பிடுறாரு.
ம்
ஏன் திமுக வந்து அதுல அவ்வளவு தயக்கம் காட்டுறாங்க? கூட்டணி இல்லாம திமுக ஜெயிக்க முடியுமா?
அவர் சொன்னாருங்கிறதுக்காகவே நாங்க பண்ணுமா? அவர் ஒண்ணு சொல்லிட்டாருக்காகவே நாங்க பண்ணுமா?
ஏன் ஏன் அதை செய்யக்கூடாது?
எங்க எழுபத்தஞ்சு வருஷம் இருக்க கட்சி ஒருத்தர் வந்து சொன்னார், நீங்க ஏன் பண்ணலன்னு கேட்பீங்களா?
கூட்டணி பலத்துலதான் ஜெயிக்கிறாங்க.
அது கூட்டணி கட்சியோட பேசுவோம், அது திரு அது கூட்டணி கட்சியோட பேசுவோம், அது நாங்க திருமாவளவன் அவர்களோட பேசுவோம், காங்கிரஸோட பேசுவோம், கூட்டணியோடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எங்க தலைவர்கிட்ட பேசுவாங்க.
அந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஏன் அதிகாரத்தை கொடுக்க மாட்டீங்க?
நீ யார் அதை பேசுறதுக்கு? நீ பேசுனா வரலையே, காரி துப்பிட்டாங்களே.
திமுக உங்களுக்கு கிடைக்கலன்னா வாங்க என்கிட்ட வாங்கன்றாரு.
முதல்ல மாநாடு நடந்த உடனே திருமாவளவன் சொல்றாரு, நீ என்னமோ இது போடுற மாதிரி எங்களை கூப்பிடுற, மரியாதையா நடத்தலன்னு திட்டுறாரு.
ஆஃபர் ஆஃபர் பண்றாரு.
அதுவே தப்புன்னு சொல்றாரு. அப்பயாவது உனக்கு அறிவு இருந்திருக்கணும். ரெண்டாவது நிகழ்ச்சியில என்ன சொல்ற, அவருடைய மனசெல்லாம் இங்கதான் இருக்குன்னா அதுக்கும் அதுக்கும் திட்டுறாரு. அப்பயாவது உனக்கு அறிவு வேணாமா? இது ஏதோ கூட்டணிக்கு வர வைக்கிற ஸ்ட்ராட்டஜி மாதிரி தெரியல. ஜென்மத்துக்கும் தவெக கூட விசிகா கூட்டணிக்கு வரவே கூடாதுன்னு எவனோ எழுதி கொடுத்த மாதிரி தான் இந்த இதெல்லாம் இருக்கு. நீங்க திருமாவளவன் அவர்களுக்கு முடிவெடுக்க தெரியாது, அவருடைய முடிவுகள் எல்லாம் யாராலோ கட்டுப்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லுவதை விட ஒருத்தருக்கு ஒருத்தர் அசிங்கப்படுத்த முடியுமா? ஒரு தலைவரை அசிங்கப்படுத்த முடியுமா? அது அந்த அசிங்கம் அந்த மேடையில விஜயால் செய்யப்படுகிறது.
இல்ல, அந்த நிகழ்ச்சிக்கு போனா கூட்டணி டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னு திருமாவளவன் தவிர்க்கிறாரு.
அதற்கு ஆதரவு
அப்ப அது ஏன்
ஏங்க அவர் யாரோட அவரோட அவரோட மனசுலாம் இங்க இருக்கு, அவர் ஏதோ ஒரு அழுத்தத்தால வரல. என்னங்க இது? அது நீங்க அசிங்கம் தானே படுத்துறீங்க. ஒருத்தர் அழுத்தத்தால வரலன்னா என்னங்க அர்த்தம்? வேற யாருக்கோ கட்டுப்பட்டு வாழ்றான்னு தானே அர்த்தம்.
அம்பேத்கர் விழாவுக்கு கூட வர முடியாத அளவுக்கு செய்யறாங்க?
விஜய் அது அம்பேத்கர் விழாவா? அது அம்பேத்கர் விழாவா? அவர் அழகா சொல்றாரு, திருமாவளவன் தெளிவா சொல்லிட்டாரு, I predicted they will speak politics in that event.
அம்பேத்கர் புத்தகம்
நான் ப்ரெடிக்ட் பண்ண மாதிரியே பாலிடிக்ஸ் பேசினாங்க, நல்ல வேளை நான் போலன்னு திருமாவளவன் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அங்க என்ன நடந்துச்சு? அம்பேத்கர் பத்தி யாரு பேசினா? அதுதான் நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன். நீ திருமாவளவனை வச்சுட்டு மகாபெரிய புகழ்ந்திருப்பாரு அந்த ஆளு, அதை விட அசிங்கம் திருமாவளவனுக்கு இருக்க முடியுமா? அப்புறம் நீங்க என்ன கேக்குறீங்க? நீங்க
இல்ல இப்ப இந்த இப்ப நான் கிட்டத்தட்ட நான்கு வருஷம் இந்த திமுக ஆட்சியில எந்த சிக்கலுமே இல்லையா?
ம்
எந்த பிரச்சனையுமே இல்லையா?
ஏங்க
எந்த எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையுமே இல்லையா?
நீங்க அதுதான் நீங்க ஒண்ணு ஒரு விஷயத்துக்கு பதில் சொன்னா இன்னொரு விஷயத்துக்கு போறீங்க. இப்ப அந்த விஷயம் பண்ண அதை கேளு, நீ கேளு.
இல்ல, அதை அட்ரஸ் பண்றது யாரு? கேக்குறது யாரு?
உன்னுடைய கேள்விகள்ல ஒருத்தனுக்கு ஆதரவா போற, தப்பா போற, தப்பான கேள்வியா இருக்கு, ஜனநாயக முரணா இருக்கு, அடிப்படையே தெரியாம. அதனாலதான் தற்கொலை இது வரைக்கும் யாரையாவது தற்கொலை தற்கொலைன்னு யாராவது ரொம்ப டீசெண்டா பேசுற ஆட்கள் கூட திமுக காரங்க இல்ல, விசிகாவில் இருக்கிற எம்எல்ஏக்களை கூட விஜயாவும் ஆதவர்ஜுனாவையும் தற்கொலைன்னு திட்டுவது என்பது ஏதோ எதேச்சியாக நிகழ்ந்த கோவத்தால் நிகழ்ந்ததில்லை. அவர்களுடைய பேச்சினால் அவர்கள் வாங்கி கொண்ட பட்டம் அது. நானும் அந்த மாதிரி வார்த்தை சொல்லவே இல்லை. இப்போ வரைக்கும் தற்கொலைலாம் நான் எழுத எழுதல. அதை நாங்க வந்து திமுக தரப்புல இருந்து பேசின மாதிரி ஆயிரும். விசிகாவில் இருந்தா வருது. யாருடைய மனது நீ அங்க இருக்கு இருக்குன்னு ஒப்பாரி வச்சியோ மேடையில, அவர்கள் தான் உன்னை தற்கொலைன்னு திட்டுறாங்க. அப்ப அதுக்கு போய் பதில் சொல்ல, அதை விட்டுட்டு இன்னைக்கு என்ன ஆயிருச்சு, தவெக வெர்சஸ் விசிகான்னு தான் அந்த இது ஆயிருச்சு. தவெக வெர்சஸ் திமுகன்னு அந்த மேடை ஆகல. நீ
ஆனா டார்கெட் திமுக தானே.
அது நீ ஒழுங்கா டார்கெட் பண்ணு.
எங்களை பட எங்களை பகடக்காயா யூஸ் பண்றாங்கன்னு விசிகா சொல்றாங்க.
ஏன்பா நான் சொல்றேன், திமுகவை விமர்சிக்கணும்னா அதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு, ஆயிரம் நியாயமான வழிகள் இருக்கு. ஒரு ஜனநாயகத்தில் நம்பிக்கை வைக்கிற ஒருவனாக நானே சொல்றேன், ஒரு நல்ல எதிர்கட்சி இருந்தாதான் ஒரு நல்ல ஆட்சி நடத்த முடியும். அதுல எல்லாம் மாற்று கருத்தே இல்லை. ஆனா இந்த எதிர்கட்சி இப்படி ஒரு கூமுட்டைத்தனமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரே ஒரு இது.
சீமான் சொல்ற மாதிரியே சொல்றீங்க கூமுட்டைன்னு.
என்னது கூம ஆ சரி, தவறான வார்த்தைன்னு வச்சுக்கோங்க. அவரு அவர் ஏங்க அவரை போய் அவர்கிட்ட இருந்தாங்க நான் வார்த்தை எடுக்கணும். இதை விட அசிங்கம் எனக்கு எதுவுமே கிடையாது. வேற ஏதாவது வார்த்தை வச்சுக்கோங்க.
சரி, அப்ப ஒரு நல்ல எதிர்கட்சியா விஜய் வந்தா ஏத்துக்குவீங்களா?
வர முடியாதுன்றத வர முடியாதுன்றதை காட்டிட்டாரு
அதிமுக ஒண்ணு இல்லைங்கிறீங்க, பிஜேபி இல்லவே இல்லைங்கிறீங்க.
காட்டிட்டாருங்க. எக்ஸ்போஸ்டு, கம்ப்ளீட்லி கம்ப்ளீட்லி எக்ஸ்போஸ்டுங்க.
அப்ப யாராவது ஒருத்தர் அந்த இடத்துக்கு வரணும்ல.
வேங்கை வயலையும் மணிப்பூரையும் ஒப்பிடுற ஒரு ஆள் எப்படிங்க தரமான எதிர்கட்சியா இருக்க முடியும்? அடிப்படை புரிதலே இல்லையேங்க. எடப்பாடி பண்ணலையேங்க, அதை பாஜக பண்ணலையேங்க.
இல்ல, அப்ப ஒரு நல்ல எதிர்கட்சி இருக்கணும்னு சொல்றீங்களா?
அதை நான் ஆசைப்படுறேன், ஆசையெல்லாம் நடக்குதா?
இப்ப ஆளுங்கட்சியா நீங்களே இருங்க. அது யாரு?
விஜய் கூட தான் ஆசைப்படுறேன், சீமான் கூட தான் முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறேன்.
அந்த அந்த இடத்துல யாரு இருப்பா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அந்த இடத்துல
அது என்ன என்னோட வேலையா? மக்களுக்காக பேசுறதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா போன்ற பணக்கார பிள்ளைகள்கிட்ட போய் கேளுங்க. என்ன மாதிரி எளிய தமிழ் பிள்ளைகள்ட்ட, எளிய பிள்ளைகள்கிட்ட கேட்காதீங்க. அது மாதிரி பணக்காரங்க வருவாங்க இல்ல, ஹாபியா பாலிடிக்ஸ் பண்றவங்க தான் மக்கள் என்ன பண்ணணும், யாரு எதிர்கட்சியா வரணும், அரசியலே நிர்மாணிக்க போற நான் தான் பண்ண போறேன்ற மமதையில தெரியுறவங்க. எங்களுக்கெல்லாம் தெரியாது. நாங்க மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்போம், நல்லது செய்வாங்க இவங்கன்னு நாங்க ரெண்டு தலைவர்களை நம்புறோம், தலைவர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்போம். தலைவர்கள் மேல ஏதாவது விமர்சனம், கட்சி மேல ஏதாவது விமர்சனம்னா அதை கட்சிக்குள்ள சொல்லுவோம். இதுதான் ஒரு கட்சி, இதுதான் ஜனநாயகம், இதுதான் பாலிடிக்ஸ். நான் போய் வெளியே ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருப்பேன். இன்னும் சொல்றேன், இந்த ஆஜ ஆதவர்ஜுனாவுடைய பிளானே என்னன்னா, விசிகாவில் இருந்து தன்னை திருமாவளவன் நீக்கணும், இந்த மாதிரி சஸ்பெண்ட் பண்ணணும். வெளியே போய் இப்ப என்ன அந்த ஆறு மாசம் என்ன ஒப்பாரி வைப்பாருன்னா, நான் அவருக்காக தான் பேசினேன், நான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தான் பேசினேன், என்னை வந்து திமுகவிற்காக அவர் வந்து நீக்கி விட்டாருன்னு ஒப்பாரி வைப்பாரு. அதுதான் அந்த அறிக்கையிலேயே இருந்துச்சு.
அடி அடிமட்ட தொண்டர்கள் என்ன புரிஞ்சுக்குவாங்க.
கீழே அதுல ஒரு எவ்வளவு பெரிய நார்சிச இதுவும் இருக்குன்னா, ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. இப்படிலாம் என்ன செல்ஃப் பில்டப்? நீ என்ன விஜயா? விஜய் கூட சேர்ந்தவன் நீ விஜய் ஆயிருவியா? அந்த எந்த அளவுக்கு அந்த ஒரு அறிக்கை இருக்குன்னா, நைட்டு நள்ளிரவுல திருமாவளவன் அவர்கள் ஒரு வீடியோ போடுற அளவுக்கு அந்த அறிக்கை இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு தலைவரை இவ்வளவு பெரிய ப்ரெஷருக்கு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஒருத்தன் உள்ளாக்குனா அது வந்து ஒரு நல்ல தொண்டனாகவோ அது மக்களுக்கு சேவகனாகவோ இருக்க முடியாது. நான் திருப்பி திருப்பி இந்த பேட்டியில இறுதியாக சொல்லக்கூடியது ரெண்டே ரெண்டு தான். ராஜாஜியால தான் அண்ணா ஜெயிச்சாருன்னு எவனுமே சொல்ல மாட்டான், பாஜக காரன் கூட சொல்ல மாட்டான். அதை ஆதவ் அர்ஜுனா, அதை ஆஜ ஆஹ கூட்டணி வென்றது யாரால் வென்றது?
அந்த கூட்டணி வென்றதா இல்லையா?
ராஜாஜியால் அண்ணா ஆட்சிக்கு வந்தான்றது ஆதவ் அர்ஜுனாவுடைய பேட்டியில இருக்கு.
அதுல ராஜாஜியோட ஓட்டும் இருக்குங்க.
அது அது அதனால் தான் வென்றார் இருக்கா ராஜாஜி.
சுதந்திரா கட்சியோட ஓட்டு இருக்கா இல்லையா?
ஏங்க சுதந்திரா கட்சி ஓட்டு இருந்தா அஞ்சு அஞ்சு ஓட்டு இருந்தா அது அதனாலதான் வெற்றியா? ஆயிரம் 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 ஓட்டு டிஃபரன்ஸ்ல வெற்ற இருக்கிறவங்க அஞ்சு ஓட்டு. ஏங்க இந்த கருத்தியலை நீங்க முதல்ல பரப்புறதே அண்ணாவுக்கு எதிரான திமுக எதிரான செயல் ஒண்ணு. சரி, அதை விட்டுருங்க. உங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லையா? நீங்களும் ராஜாஜி ஃபேன்னா விட்டுருங்க. நீ ராஜாஜிக்கு எப்ப கொண்டு போய் கட் அவுட்டை விசிகால வச்சியோ அதை விட அசிங்கம் எதுவுமே கிடையாது அம்பேத்கருக்கு. சரி, அதை விட்டுருங்க. ரெண்டாவதாக மகா பெரியவா, இந்த வார்த்தை தான் அவரை முழுமையாக எக்ஸ்போஸ் செய்த வார்த்தை. நீங்க இதை நம்ம எல்லாருமே விட்டுறோம். அந்த மன்னராட்சியை பிடிச்சிட்டே தொங்குறோமே தவிர,
இல்லைங்க, திமுக விமர்சனம் பண்ணா உடனே சங்கின்னு சொல்றாங்க.
மன்ன நீ மகா பெரியவான்னு சொல்லாம சங்கின்னு சொல்லாம,
சங்கி நான் சங்கியா, அவங்க சங்கின்னு சொல்லுவாங்க, இவங்க அர்பன் நக்சல்னு சொல்லுவாங்க.
நீ மகா பெரியவான்னு சொன்னா சங்கின்னு சொல்லாம என்ன சொல்லுவாங்க? நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் என்ன சொல்லுவேன்? மகா பெரியவான்னு சொன்னா சங்கியே வா சங்கி அப்படின்னு கட்டி பிடிச்சுக்குவாங்க. நாங்க சொல்லணும்னு அவசியம் இல்ல. மகா பெரியவாவா அவங்களே பேச மாட்டாங்க. ஏங்க இது வரைக்கும் பிஜேபி எங்கேயாவது ராஜாஜி கட் அவுட் வச்சிருக்கா? நீ கட் அவுட் வச்சு நீ எவ்வளவு பெரிய சங்கி, நீ சங்கிக்கெல்லாம் சங்கி, நீ பெரிய அல்ட்ரா சங்கி.
இல்ல, அவர் காங்கிரஸ் கட்சி தலைவருங்க. காங்கிரஸ்ல இருந்தவருக்கு எப்படிங்க பிஜேபி?
நீங்க சும்மா இருங்க. என்னங்க நீங்க நீங்க இப்ப மிகப்பெரிய அல்ட்ரா சங்கி. மகா பெரியவான்னு சொன்னோன்னா நான் உண்மையிலேயே ஷாக் ஆயிட்டேங்க. அதுல ஏங்க என்ன இந்த அதுதான் எக்ஸ்போஸ் பண்ண பாயிண்ட். மகா பெரியவாவை நல்ல சாமியாராக ஏற்கிற ஒருவரால் அடிமட்ட மக்களுக்கு மட்டும் இல்ல, எந்த மக்களுக்குமே பயன் கிடையாது. தான் நீங்க நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மாரல் ஆஃப் the event அப்படிங்கிறது தான் என்னுடைய இறுதி கருத்து.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.